ஒரே ஒரு ஒரே ஒரு கேள்வி சார். அந்த ஒரு நபர் தனிநபர் கமிஷன் போட்டிருக்காங்க. இதே மாதிரி பல முறை தூத்துக்குடி துப்பாக்கி கேஸா இருந்தாலும் சரி, வேங்க வயலா இருந்தாலும் சரி, ஒவ்வொரு இதுக்கும் வந்து இந்த தனிநபர் கமிஷன் போடுறாங்க. ஆனா அது இறுதி முடிவு தெரிய மாட்டேங்குது. இப்ப இந்த நாற்பத்தோரு பலிக்கும் இப்ப தனிநபர் கமிஷன் போட்டிருக்காங்க. இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன
அதாவது இது இது உண்மை நிலவரம் வெளியில வரணும். பல வதந்திகள் வெளி வந்து கொண்டிருக்கின்றன. இது உண்மை தெரிய வேண்டும் என்றால் இது நீதிமன்றம் ஒரு முழுமையான ஒரு விசாரணை குழுவோ கமிஷனையோ அல்லது புலன் விசாரணையோ இல்ல ஒரு படி மேல போய் சிபிஐ விசாரணையோ இது செய்தால்தான் உண்மை நிலவரம் வெளியில வரும். ஏன்னா அவங்க ஒரு தரப்புல ஒண்ணு சொல்றாங்க, இவங்க தரப்புல ஒண்ணு சொல்றாங்க. நாற்பத்தி இரண்டு உயிர்கள், நாற்பத்தி ரெண்டு உயிர்கள், விலை மதிக்க முடியாத உயிர்கள். எதனால நடந்தது? இதற்கு யாரு, இது சூழ்ச்சியா இல்ல விபத்தா? இதெல்லாம் தெரிஞ்சு கொள்ள தெரிந்து மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அதுல இன்னொன்னு, கள்ளக்குறிச்சியில அறுபத்தி எட்டு பேர் இறந்தாங்க கள்ளச்சாராயம் குடிச்சு. அப்போ அங்க முதலமைச்சரும் போல, எந்த அமைச்சரும் போல, யாரும் அங்க கண்ணீர் வடிக்கல. இங்க முதலமைச்சர் மூன்றரை மணிக்கு ராத்திரியில வர, ஸ்பெஷல் பிளைட்ல வர, மூன்றரை மணிக்கு வந்து போஸ்ட்மார்ட்டம் பொதுவா காலையில தான் பண்ணுவாங்க, பகல்ல தான் பண்ணுவாங்க. அவர் வரதுக்கு முன்பு கிட்டத்தட்ட முப்பது பேருடைய போஸ்ட்மார்ட்டம் அவசர அவசரமா நடந்திருக்கு. இதுல நான் இதெல்லாம் சொன்னா இது காவிரி குண்டார் விட்டுடுவாங்க. இப்ப
சார்? நீங்க சொல்லுங்க சார்.
இல்ல இல்ல சொல்றது இல்ல, எனக்கு இந்த காவிரி குண்டார் தான் இப்போ இருக்குது. இல்ல, அதுவும் ரெண்டுமே முக்கியம் தான், பட் இருக்கு இப்போ. அதனால இதுல இன்னொரு அமைச்சர் வந்து தேம்பி தேம்பி அழுகுறாரு. அவருக்கு ஆஸ்கார் விருது வந்து சீக்கிரமா வழங்கணும்னு நான் ஆஸ்கார் நிறுவனத்தை நான் கேட்டுக்கிறேன் நான். ஏன்னா ஒரு துயர சம்பவத்தை வச்சுக்கிட்டு இவங்க அரசியல் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இதெல்லாம் மக்கள் பேச ஆரம்பிச்சுட்டாங்க, மக்களுக்கு தெரியும். மக்களை வந்து ஒரு நாள் ஏமாத்தலாம், ரெண்டு நாள் ஏமாத்தலாம், ஆனா எப்பவுமே ஏமாத்திட்டு இருக்க முடியாது. அதனால இது உண்மை என்ன நடந்தது, ஏன் இங்க அனுமதி கொடுத்தாங்க, ஏன் பெரிய இடத்துல கொடுக்கல, காவல்துறை இன்டெலிஜென்ஸ் அவங்களுக்கு தெரியும், ஏன் பெரிய இடத்துல கொடுத்துருக்கலாம், கடந்த கூட்டத்துல எவ்வளவு கூட்டம் வந்தது, இந்த கூட்டத்துல எவ்வளவு வரப்போகுது, இது ஒரு பக்கம், அரசு ஒரு பக்கம். அதே வேளையில விஜய் அவருடைய கட்சி அவர் தாமதமா வந்ததும் ஒரு காரணம் தான். பதினொன்றரை மணிக்கு அறிவிச்சிருக்காங்க, அவர் வந்தது ஒரு ஆறு ஆறரைக்கு வந்திருக்கிறான்னு சொல்லிட்டு.
இல்ல அவர் தாமதம் காரணம்னு சொல்றீங்களா, இது குற்றச்சாட்டா நீங்க வைக்கிறீங்களா?
இல்ல இல்ல, ஒரு கடமை இருக்கு, எங்களை உட்பட எல்லா அரசியல் கட்சிக்கும் ஒரு கடமை இருக்கு.